அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனலை வரைக்கும் 600க்கும் மேற்பட்ட 1000க்கும் மேற்பட்ட பெயர்கள் நல்ல பலங்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்கு நல்ல பலங்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த கீதாலட்சுமி அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலே சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தை மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பெறவங்க ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டை விளக்கங்களை தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வேண்டிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அரிச பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் நினைக்கலாம். குறைந்த குரு தட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ளே போவோம். கீதாலட்சுமி என்ற பேருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு, புத்திசாலியாக இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, புத்தியால் மற்றவங்களை எடை போடக்கூடிய திறமை உண்டு. மூணாவது பாயிண்ட், அழகானவங்களாக இருப்பீங்க. நாலாவது பாயிண்ட்டு, மேக்கப் பிரியராக இருப்பீங்க. அஞ்சாவது பாயிண்ட்டு, மற்றவங்களை விமர்சனம் செய்யக்கூடிய குணம் உண்டு. ஆறாவது பாயிண்ட்டு, படிக்கிற காலத்தில் நல்லா படிச்சிருப்பீங்க. ஏழாவது பாயிண்ட்டு, வரட்டு பிடிவாத குணம் உண்டு. எட்டாவது பாயிண்ட்டு, அப்பா அல்லது தாத்தாக்கு ரெண்டு தாரம் இருக்குங்க. ஒன்பதாவது பாயிண்ட்டு, உங்களை எதிர்க்கவங்களுக்கும் கண்ணு முன்னாடியே தண்டனை கிடைக்கும். பத்தாவது பாயிண்ட்டு, தாய்மாமா வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் கௌரவம் பார்ப்பார். 11வது பாயிண்ட்டு, தாய்மாமா உறவு பகையாகும். பன்னெண்டாவது பாயிண்ட், ஒன்றும் உங்களுக்கு தாய்மாமன் இருக்க மாட்டார், அப்படி இருந்தால் அவரால் பிரயோஜனம் இருக்காது. 13வது பாயிண்ட், சிரிச்ச முகமாக இருப்பீங்க. 14வது பாயிண்ட், நகைச்சுவை பிரியராக இருப்பீங்க. 15வது பாயிண்ட், அவ்வளோ சீக்கிரம் ஒருத்தர் பேச்சு நீங்கள் நம்பிடவும் மாட்டீங்க. 16வது பாயிண்ட், டிசிப்ளினுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. 17வது பாயிண்ட், மற்றவங்களுக்கு பெர்ஃபெக்டாக அட்வைஸ் பண்ணுவீங்க, ஆனால் நீங்கள் அதை சரியாக ஃபாலோ பண்ண மாட்டீங்க. 18வது பாயிண்ட், தைரியசாலியாக இருப்பீங்க. 19வது பாயிண்ட், அப்பா மேலே அதிகமான பாசமும் பாசத்தையும் கடந்த பக்தி உண்டு. 20வது பாயிண்ட், ஜோதிடம் ஆன்மீகத்தெல்லாம் உங்களுக்கு ஆர்வம் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். 21வது பாயிண்ட், கால்குலேட்டிவ் மைண்ட் உங்களுக்கு உண்டு. 22வது பாயிண்ட், சொந்தக்காரங்க பகையாவாங்க. 23வது பாயிண்ட், பழகுனவங்களே எதிரியாயிருவாங்க, நண்பனே பகையாயிருவாங்க. 24வது பாயிண்ட், பிரசவ காலத்தில் உங்களுக்கு சிசேரியன் டெலிவரி தான் நடக்கும். 25வது பாயிண்ட், அப்பா குடும்பம் வந்து கோவில் கும்பாபிஷேகத்தில் முக்கிய பங்கு வச்ச குடும்பமாக இருக்கும். 26வது பாயிண்ட், அம்மா மேலே வெறுப்புகள் உண்டு. 27வது பாயிண்ட், கூட பிறந்தவங்க கூட கருத்து வேறுபாடு உண்டு. 28வது பாயிண்ட், யார்ட்டையா பணம் கொடுத்து வாங்காமல் பிரச்சனை உண்டு. 29வது பாயிண்ட், கடன் பிரச்சனை உண்டு. 30வது பாயிண்ட், எவ்வளோ கடன் பட்டாலும் அடைச்சிருவீங்க. 31வது பாயிண்ட், உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் கோவில் உண்டு. 32வது பாயிண்ட், பூர்வீகத்தில் குலதெய்வம் போக ஒரு பெண் தேவதையை வழிபாடு பண்ணிட்டு வந்திருப்பாங்க உங்கள் முன்னோர்கள். அந்த அம்மனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டு. 33வது பாயிண்ட், தூக்கம் சரியாக வராது. 34வது பாயிண்ட், பூர்வீக சொத்துக்களில் வம்பு வழக்கு வில்லங்க பிரச்சனைகள் உண்டு. 35வது பாயிண்ட், பூர்வீக சொத்துக்கள்லாம் கைவிட்டு போயிருக்கும். 36வது பாயிண்ட், கெட்ட கனவுகள், வித்தியாச வித்தியாசமான கனவுகள்லாம் உங்களுக்கு நைட்டு தூங்குறப்ப வரும்.
37வது பாயிண்ட், பெற்ற பிள்ளைகளுடன் சகஜமான உறவு இருக்காது. 38வது பாயிண்ட், வயசு வித்தியாசமுள்ள கணவர் அமைவார். 39வது பாயிண்ட், ப்ரொமோஷனில் நிறைய தடைகள் இருக்குங்க. 40வது பாயிண்ட், ஆண் குழந்தை நினைச்ச ஒரு மனக்கவலை இருக்குங்க. உங்கள்கிட்ட ஒரு ஆண் வாரிசு இல்லைங்கிற கவலையோ, ஆண் வாரிசு நம்ம கட்டுப்பட மாட்டேங்கிற கவலையோ, அல்லது ஆண் வாரிசு ஃபியூச்சர் நினைச்ச ஒரு கவலையோ உங்களுக்கு வந்துகிட்டு இருக்கும். 41வது பாயிண்ட், மூத்த பிள்ளை முன்கோபியாகவும் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாகவும் இருக்கும். 42வது பாயிண்ட், திருமணம் தாமதமாகும். 43வது பாயிண்ட், கணவரின் செயல்பாடு காரணமாக அவரை மதிக்காத தன்மைகள் உண்டு. 44வது பாயிண்ட், மேரேஜ் வந்து கோவிலில் தாங்க நடக்கும், அங்கே தான் நடக்கவும் செய்யணும். 45வது பாயிண்ட், திருமணம் இருக்கிற திருப்தி இருக்காது. 46வது பாயிண்ட், காது மூக்கு தொண்டை பிரச்சனை, விஎன்டி ப்ராப்ளம் உண்டு. 47வது பாயிண்ட், நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி தொழில் செஞ்சாலும் சரி அதில் போராட்டம் கஷ்ட நஷ்டங்கள் நிறைய சந்திப்பீங்க. 48வது பாயிண்ட்டு, நீங்கள் தொழில் பண்ணீங்க அப்படின்னா அதில் அகலக்கால் வச்சு கஷ்ட நஷ்டம் கெட்ட பேரை வாங்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. ஸோ எக்காரணத்தை கொண்டு தகுதிக்கு மீறி அகலக்கால் வைக்கக்கூடாது. 49வது பாயிண்ட், இல்லற வாழ்க்கையில் பாதிப்புகள் உண்டு. 50வது பாயிண்ட்டு, உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம் முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்பாலிக்க நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்காள பரமேஸ்வரி தாய் தாங்க. இத்துடன் கீதாலட்சுமி என்ற பெயருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இப்போ பேரை வச்சு பலன் சொல்கிறேன் அப்படின்னா அந்த ஜாதகத்தை சின்ன அதிகமாகவும் எவ்வளோ துல்லியமாகவும் சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.